வணக்கம். எல்லோரும் நலம்தானே? நானும் நலமா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன். இப்படி யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது மனசுல ஒரு கேள்வி எழுந்தது. நாம எல்லாரும் வாழக்கூடிய வாழ்க்கை முழுமையானதா, நிறைவானதா அப்படின்னு ஒரு நிமிடம் யோசிச்சு பார்த்தா, இந்த முழுமையும் நிறைவும் எதை அடிப்படையாக கொண்டதுன்னு ஒரு கேள்வி எழத்தான் செய்யுது. அன்றைய காலகட்டத்தில் நம் தாய் தந்தையர் நம்ம வளர்த்த விதமும், அங்கே பணம் அவ்வளவு பெருசாக இல்லை, பிரதானமாக பணத்தை பார்க்கல. ஆனால் வாழ்க்கையில் ஒரு நிறைவு இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, சந்தோஷம் இருந்தது. இதெல்லாம் போக எல்லாரும் ஒன்றா உறவாக ஒற்றுமையாக வாழ்ந்தோம். இன்னைக்கு நிறைய பணம் இருக்குது நம்மக்கிட்ட. சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் ஆயிரம் இருந்தாலும், பணம் நம்மை நம் கைகளில் மிக அதிகமாக புரண்டாலும், வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் நிறைவும் இருக்கான்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிடம் யோசிச்சு பார்க்கத்தான் செய்கிறோம். அதோட விடை என்னவா இருக்கும்னா தெரியல. உண்மையாகவே எனக்கு தெரியல. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நிறைவான மகிழ்ச்சியான சந்தோஷமான தருணங்கள் அதிகப்படியாக இருக்கா அப்படின்னா இல்லைங்க. ஏன்னா நாம் எல்லாரும் ஏதோ ஒரு பொருளை தேடி ஓடுறோம், பணத்தை தேடி ஓடுகின்றோம், புகழை தேடி ஓடுகின்றோம். என்னென்ன விஷயங்கள் நமக்கு தேவைன்னு மனம் நினைக்குதோ அதை எல்லாத்தையும் தேடி ஓடுறோம். ஆனால் நம்ம கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நம்ம மறந்துட்டோம். கையில் கிடைக்கும் பொக்கிஷத்தை மறந்து கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களை தேடி ஓடுவதாலேயே நம்முடைய வாழ்க்கை முழுமையற்று, நிறைவே இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் இருக்கு. காலையில் எழும் நேரம் தொடங்கி இரவு படுக்கையறைக்கு வரும் வரையில் ஏதோ ஒன்றை தேடி ஓடுறோம். அந்த ஏதோ ஒன்று நமக்கு அமைதியை தருமா, சந்தோஷம் தருமா, நிறைவை தருமான்னு கேட்டால் அதுக்கும் நமக்கு விடை கிடையாது. இது ரொட்டீனா அன்றாடம் இதே செயல்களை செய்து கொண்டு வாழக்கூடிய நம் வாழ்க்கையில் சின்ன மாற்றம் தேவைப்படுது இல்லையா? தேடல் அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்தை யோசிச்சு பாருங்களேன். தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத வாழ்க்கை தேங்கி கிடக்கும் நீரோடை போல தானே. அதில் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு செடிகளோ எதுவும் பெருசாக நல்ல விஷயங்கள் அமைவதில்லை. காலப்போக்கில் அது உங்களுக்கு துர்நாற்றம் கூட வீசக்கூடும். அதை போலத்தான் தேடல், அப்பப்போ தேடல்கள் இருக்கணும், புதுமையான தேடல்கள் இருக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை நாடி நம் மனம் போக வேண்டும். அந்த நாட்டம் நமக்கு இன்பத்தை தர வேண்டும். அப்படி நம்மளை டியூன் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அப்பப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் நம்ம இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நட்பு வட்டத்தோடு பேசிக்கிட்டோ இல்லை எங்கேயாவது டூருக்கு போய்கிட்டோ வாழ்க்கையை கொஞ்சம் அப்படி ஒரு அந்த கட்டத்துக்கு கொண்டு போகும் பொழுது சில காலம் நாம் வெளியில் சென்று வரும் நினைவுகள் எல்லாம் நம்முடன் நம் மனதிலே அழகாக பயணிக்கும் பொழுது வாழ்க்கை கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காலகட்டம் நம்மளால் அன்றாட வாழ்க்கையை அந்த நினைவுகளோடையே ஓட்டிக்கிட்டு போக முடியும். அதுக்கப்புறம் ஒரு கேப், அந்த கேப்பில் இந்த மாதிரி திரும்பவும் சில செயல்கள், அப்பப்போ நம்ம நட்பு வட்டத்தோட ஒரு சின்ன கெட் டுகெதர், நண்பர்களோட பேசக்கூடிய வாய்ப்பு, உறவினர்களோட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. உறவினர்களை பெரும்பாலும் நம்ம எல்லாரும் கொஞ்சம் பயத்தோடு தான் இருப்போம். ஆனாலும் சில நேரங்களில் உறவுகள் இல்லா வாழ்க்கை கூட வெறுமை உணர்வை நமக்கு தருகின்றது. அதனால் உறவும் வேண்டும் தான், நட்பும் வேண்டும் தான். உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் நமக்கு தேவைப்படுகின்றது அந்தந்த நேரங்களில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரிடத்திலும் அன்பாக இருப்போம். எல்லா உறவுகளையும் அனுசரித்து ஒரு கட்டத்தில் எல்லா உண்மைகளும் நமக்கும் புரிய வரும். வாழ்க்கைங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யார் மேலேயும் வெறுப்பு காமிக்க மாட்டோம். இன்னைக்கு இருந்தவங்க நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. அதனால் இருக்கும் வரைக்கும் அனைத்து உயிர்களையும் நட்போடு அன்போடு பார்க்க பழகுவோம். அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது இது. ஏன்னா நம்மளை ஒருத்தங்க திட்டிட்டாங்கன்னா அவங்க மூஞ்ச பார்க்க கூட நம்மளால் முடியாது. அதையும் மீறி நம் மனதை நாம் ட்ரெயின் பண்ணணும். பரவாயில்ல போ விடு, ஏதோ அவன் செஞ்சிட்டான், அதுக்காக அவனை நம்ம பழி வாங்கி நம்மளை நாம் ஏன் கஷ்டப்படுத்திப்பானே அப்படிங்கிற மனப்பக்குவத்தை நாம் நமக்கே கொண்டு வந்துட்டோம்னா வாழ்க்கை நமக்கு எப்பொழுதுமே முழுமையானதாக நிறைவானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடை பெற்று கொள்கின்றேன். உங்கள் அன்பு தமிழ். வாங்க தமிழோடு பேசலாம்.